சூப்பர் சூப்பரான வீடியோ எல்லாம் நம்ம பேஜ்ல கொடுத்துட்டே இருக்கோம். இது வரைக்கும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணல அப்படின்னா நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து போட்டுட்டே இருக்கோம். தொடர்ந்து
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமைக்க.
ராதை மனதில், ராதை மனதில் என்ன ரகசியமோ? கன்றெண்டும் தந்தியடிக்க, கண்ணாவா கண்டுபிடிக்க. ராதை மனதில், ராதை மனதில் என்ன ரகசியமோ? கன்றெண்டும் தந்தியடிக்க, கண்ணாவா கண்டுபிடிக்க.
முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனம் தா. வெண்ணையுண்ட வாயால் மண்ணையுண்டவா, பெண்ணையுண்ட காதல் நோய்க்கு மருந்தாகவா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா. என்ன செய்ய நானும் தோல் பாவைதான், உந்தன் கைகளாட்டி வைக்கும் நூல் பாவைதான். முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தாவனம் தா. தமாக நீரில் தோன்றி மறைகள் தன்னை காத்தாய், கூர்மமாக மண்ணில் தோன்றி பூமி தன்னை மீட்டாய். வாமனன் போல் தோற்றம் கொண்டு வானளந்து நின்றாய், நரன் கலந்த சிம்மமாகி இரணியனை கொன்றாய். ராவணன் தன் தலையை கொய்ய ராமனாக வந்தாய், கண்ணனாக நீயே வந்து காதலும் தந்தாய். இங்கு உன்னவதாரம் ஒவ்வொன்றிலும் தான் உன் தாரம் நானே. உன் திருவடி பட்டால் திருமணமாகும் ஏந்திழை ஏங்குகிறேனே. மயில் பீலி சூடி நிற்கும் மன்னவனே, மங்கைக்கு என்றும் நீயே மணவாளனே. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா.
பாட்டியை வர சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க, வர சொல்றேன்.
சார், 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 அது ஏன் பார்சல்?
இது பாட்டிக்கு வந்த பார்சல்.
இல்ல சார், அது எனக்கு நானே அனுப்பிச்சது சார்.
நீங்க பாட்டியா?
உசுரோடு இருக்கா நாம் பெத்த பிள்ளை, ஏனோ இன்னும் தகவல் வல்ல. வானத்திலிருந்து வந்து குதிப்பான், சொன்னா கேளுங்கோ அசடுகளே. ஆராவமுதா அழகா.
கண்ணன் ஊதும் குழல் காற்றில் தூண்டிவிட்டு காந்தம் போல இழுக்கும். மங்கை வந்தவுடன் மறைந்து கொள்ளுவது மாய கண்ணன் வழக்கம். காடு இருண்டு விட கண்கள் சிவந்து விட காதல் ராதை அலைந்தாள். அவனை தேடி அவள் தன்னை தொலைத்து விட்டு ஆசை நோயில் விழுந்தாள். உதடு துடிக்கும் பேச்சு இல்லை, உயிரும் இருக்கும் மூச்சு இல்லை, வந்த பாதை நினைவு இல்லை, போகும் பாதை புரியவில்லை. உன் புல்லாங்குழல் சத்தம் வந்தால் ராதை ஜீவன் கொள்வாள்.
என்னவா?
கண்ணா இங்கே வா வா. கண்ணீரில் உயிர் துடிக்க கண்ணாவா உயிர் கொடுக்க. ராதை மனதில், ராதை மனதில் என்ன ரகசியமோ? கண்ணெங்கும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. கண்ணன் ஊதும் குழல் காற்றில் தூண்டிவிட்டு காந்தம் போல இழுக்கும். மங்கை.